அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நளினி Vilvapathi. நான் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். கதையின் தலைப்பு கடவுள் தோன்றினார். ஒரு ஊரில் சீடன் ஒருவன் குருவிடம் கல்வி கற்று வந்தான். அந்த குருவின் மனம் மகிழுமாறு நடந்து கொண்டான். பல ஆண்டு காலம் அவருக்கு பணிவிடை செய்து வந்தான். இதனால் மகிழ்ந்த அந்த குரு அவனுக்கு ஏதேனும் வழங்க வேண்டும் என்று நினைத்தார். சீடனை கூப்பிட்ட அவர், சீடனே, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று கூறினார். இதை கேட்டவுடன் அந்த சீடர், குருவே, நான் இறைவனை நேரில் காண விரும்புகிறேன், நீங்கள் தான் அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த குரு ஒரு நடராசர் சிலையை அவனுக்கு அளித்து, இந்த சிலைக்கு நாள்தோறும் பூஜை வழிபாடுகளை செய்து வழிபடு. இறைவனை அழைக்கும் மந்திரத்தை நான் உனக்கு கற்றுத் தருகிறேன். அதை நாள்தோறும் 100 முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி செய்து வந்தால் 6 மாதங்களில் நீ இறைவனை கண்டுவிடலாம் என்று கூறினார். இதை கேட்டவுடன் மகிழ்ந்த அந்த சீடன் அவன் பூஜைகளை செய்ய ஆரம்பித்தான். 6 மாதங்கள் ஆகிவிட்டது, அதற்கு மேலும் ஆகிவிட்டது. ஆனால் இன்னும் அவன் இறைவனை காணவில்லை. நம்பிக்கை இழந்த அவன் குருவிடம் வந்தான். குருவே, என்னால் இறைவனை பார்க்கவே முடியாதா? ஏன் இன்று வரை அவர் என் முன் தோன்றவே இல்லை என்று கேட்டார். குருவோ ஒரு முருகன் சிலையை இப்பொழுது அளித்து, இப்பொழுது முருகன் சிலைக்கு நாள்தோறும் பூஜை வழிபாடுகளை செய். நான் முருகனை வரவழைக்கும் மந்திரத்தையும் உனக்கு கற்றுத்தருகிறேன். அதையும் 100 முறை நாள்தோறும் கூற வேண்டும் என்று கூறினார். அவன் முருகன் சிலைக்கும் பூஜை வழிபாடுகளை செய்ய ஆரம்பித்தான். முருகன் சிலைக்கு மாலை சூட்டி சாம்பிராணி ஏற்றி வைத்தான். அந்த இனிய மணம் அறை முழுவதும் பரவியது. அந்த அறையின் மூலையில் இருந்த நடராசர் சிலை அவன் கண்ணில் பட்டது. அவனுக்கு எரிச்சல் வந்தது. என் முன் தோன்றாத நடராசர் சிலை ஏன் இந்த இனிய மணத்தை நுகர வேண்டும் என்று எண்ணினான். அதை தடுக்க வேண்டும் என்று பழைய துணி ஒன்றை எடுத்து நடராசரின் மூக்கை இறுக கட்டினான். என்ன ஆச்சரியம்! உடனே அவன் முன் நடராசர் தோன்றினார். வியந்த அவன் அவரை வணங்கினான். இறைவா, நான் உங்களை இத்தனை நாட்கள் வழிபடும் பொழுது தோன்றாமல் இப்பொழுது உங்களை அவமானப்படுத்திய பொழுது தோன்றுகிறீர்களே, ஏன் என்று கேட்டார். அதற்கு நடராசரோ, சீடனே, நீ இத்தனை நாட்களாக என்னை ஒரு சிலையாகத்தான் பார்த்தாய். எல்லா பூஜை வழிபாடுகளையும் ஏதோ சடங்கு போல செய்தாய். இன்றுதான் இந்த சிலையை உண்மையான கடவுளாகவே உணர்ந்தாய், அதனால்தான் என்று கூறினார். நன்றி.